Varahi மெய் அன்பர்களே, Varahi Sagayam சேனலில் அடுத்து அடுத்து வரப்போகும் பதிவுகள் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜீவ மூலிகை, வாராகி தேவியின் ஜீவ மூலிகை. இந்த ஜீவ மூலிகை எங்கே கிடைக்கும், எப்போது கிடைக்கும், எப்படி நாம் மூலிகை எடுப்பது, எடுப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், அதற்கு செய்முறைகள், மந்திரங்கள் என்ன, இதனால் என்ன நன்மை, எப்படி பத்திரப்படுத்திக் கொள்வது, நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி விவரம் வீடியோவில் காணலாம். நாங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் சொல்லிய மந்திரம் ஸ்ரீ அஷ்டமி வாராகி மந்திரம். இந்த மந்திரத்தை நாங்கள் எப்பொழுதெல்லாம் சொல்லலாம், இது எதற்கு பயன்படும், கால நேரங்கள் என்ன, இதன் பயன் என்ன, இந்த மந்திரம் எந்த தேவதைகளை கட்டுப்படுத்தும், எப்படிப்பட்ட துர்ப்பிரயோகமாகவும் அல்லது ஆபிச்சார பிரயோகமாக இருந்தாலும், உருவ மாற்று அல்லது பால் இன மாற்று பிரயோகமாக இருந்தாலும், இன்னும் சில காட்டுவாசிகள் செய்யும் மந்திரங்களுக்கு மாற்றானது, ஓர் சிலர் செய்யும் துர்ப்பிரயோகங்களை இது சரி செய்யக்கூடியது. அதிகமான விளக்கம் எங்கள் வீடியோவில் காணலாம். நாங்கள் இதையும் மூன்று நான்கு வருடங்களாக சொல்லியிருந்தோம். துலு வாராகி மந்திரம், இதை நீங்கள் ஓர் இஸ்லாமியரிடம் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு முன்னால் அவர்கள் வேதத்தில் உள்ள ஆயத்துல் குர்சி, இது சூரா ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து ஐந்தில் இருக்கும், படித்து அர்த்தம் தெரிந்து கொண்டு படிக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களின் மந்திரம் ஒன்று உள்ளது. பிஸ்மில்லாஹிர் ரஹிமானிர் ரஹீம் அதம் துபில் ஆகில் அலியில் என்று ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தையும் நீங்கள் படித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பின் தான் இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். எப்படி படிப்பது, எந்த நேரத்தில் படிக்க வேண்டும், எவ்வளவு அளவு ஒரு நாளைக்கு படிக்க வேண்டும், இரவிலா பகலிலா என்ற எல்லா விவரங்களும் நீங்கள் எங்கள் வீடியோவில் காணலாம். நாங்கள் போடும் எல்லா மந்திரங்களையும் நீங்கள் உங்கள் குரு மூலமாக, குருமுகமாக அவர் சொல்லி நீங்கள் கேட்டு நீங்கள் திரும்ப அதை சொல்லி படித்தால் மட்டுமே அதற்கு பயன். அது இல்லாமல் நாங்கள் வீடியோவில் போடுகிறோம், வீடியோவே குரு என்று நினைத்து எடுத்துக்கொண்டால் அது ஸ்லாகியம் இல்லை, அது பயன் அளிக்காது. நாங்கள் போடும் மந்திரங்கள் எல்லாவற்றிலும் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் இவைகளுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் பொறுப்பாளி இல்லை என்பதை நீங்கள் நன்கு அறியவும். vaarahi மெய் அன்பர்களே, Varahi Sagayam சேனலில் அடுத்து அடுத்து வரப்போகும் பதிவுகள் ஸ்ரீ வாராகி தேவியின் ஜீவ மூலிகை, வாராகி தேவியின் ஜீவ மூலிகை. இந்த ஜீவ மூலிகை எங்கே கிடைக்கும், எப்பொழுது கிடைக்கும், எப்படி நாம் மூலிகை எடுப்பது, எடுப்பதற்கு என்னென்ன செய்ய வேண்டும், அதற்கு செய்முறைகள், மந்திரங்கள் என்ன, இதனால் என்ன நன்மை, எப்படி பத்திரப்படுத்திக் கொள்வது, நாம் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது என்பதை பற்றி விவரம் வீடியோவில் காணலாம். நாங்கள் மூன்று வருடங்களுக்கு முன்பாக நாங்கள் சொல்லிய மந்திரம் ஸ்ரீ அஷ்டமி வாராகி மந்திரம். இந்த மந்திரத்தை நாங்கள் எப்பொழுதெல்லாம் சொல்லலாம், இது எதற்கு பயன்படும், கால நேரங்கள் என்ன, இதன் பயன் என்ன, இந்த மந்திரம் எந்த தேவதைகளை கட்டுப்படுத்தும், எப்படிப்பட்ட துர்ப்பிரயோகமாகவும் அல்லது ஆபிச்சார பிரயோகமாக இருந்தாலும், உருவ மாற்று அல்லது பால் இன மாற்று பிரயோகமாக இருந்தாலும், இன்னும் சில காட்டுவாசிகள் செய்யும் மந்திரங்களுக்கு மாற்றானது, ஓர் சிலர் செய்யும் துர்ப்பிரயோகங்களை இது சரி செய்யக்கூடியது. அதிகமான விளக்கம் எங்கள் வீடியோவில் காணலாம். நாங்கள் இதையும் மூன்று நான்கு வருடங்களாக சொல்லியிருந்தோம். துலு வாராகி மந்திரம், இதை நீங்கள் ஓர் இஸ்லாமியரிடம் சென்று கற்றுக்கொள்ள வேண்டும்.
அதற்கு முன்னால் அவர்கள் வேதத்தில் உள்ள ஆயத்துல் குர்சி, இது சூரா ரெண்டு புள்ளி ரெண்டு ஐந்து ஐந்தில் இருக்கும், படித்து அர்த்தம் தெரிந்து கொண்டு படிக்க வேண்டும். அதன் பிறகு அவர்களின் மந்திரம் ஒன்று உள்ளது. பிஸ்மில்லாஹிர் ரஹிமானிர் ரஹீம் அதம் துபில் ஆகில் அலியில் என்று ஆரம்பிக்கும். அந்த மந்திரத்தையும் நீங்கள் படித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அதன் பின் தான் இந்த மந்திரத்தை படிக்க வேண்டும். எப்படி படிப்பது, எந்த நேரத்தில் படிக்க வேண்டும், எவ்வளவு அளவு ஒரு நாளைக்கு படிக்க வேண்டும், இரவிலா பகலிலா என்ற எல்லா விவரங்களும் நீங்கள் எங்கள் வீடியோவில் காணலாம். நாங்கள் போடும் எல்லா மந்திரங்களையும் நீங்கள் உங்கள் குரு மூலமாக, குருமுகமாக அவர் சொல்லி நீங்கள் கேட்டு நீங்கள் திரும்ப அதை சொல்லி படித்தால் மட்டுமே அதற்கு பயன். அது இல்லாமல் நாங்கள் வீடியோவில் போடுகிறோம், வீடியோவை குரு என்று நினைத்து எடுத்துக்கொண்டால் அது ஸ்லாகியம் இல்லை, அது பயன் அளிக்காது. நாங்கள் போடும் மந்திரங்கள் எல்லாவற்றிலும் ஏற்படக்கூடிய நன்மைகள் தீமைகள் இவைகளுக்கு நாங்கள் எந்த விதத்திலும் பொறுப்பாளி இல்லை என்பதை நீங்கள் நன்கு அறியவும்.